அந்த ஆணியூர் கம்மாய்க்கு 58 காலிலிருந்து நேரடியாக மடையமைத்து தண்ணீர் மாண்பு பேரவைத் தலைவரால் மாண்பு அமைச்சர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
அது மாதிரி தான் போட்டு கொடுக்குறோம், டெண்டர் விடுறோம்னு சொல்லிட்டோம். உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்றீங்க? அதை
மாண்புமிகு ஐயப்பன் தெளிவா சொல்லுங்க, சாட்டா தெளிவா சொல்லுங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
சொல்லுங்க சொல்லுங்க.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளது என்று அமைச்சர் அவர்கள் கூறுகின்றார்கள். அதற்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி அமைச்சர் அவர்களுக்கும் பேரவைத் தலைவர்களுக்கும் அரசுக்கும் நன்றி. மேலும் இதே போலதான் 58 கிராம கால்வாயில் உள்ள அனைத்து கண்மாயுமே, குறிப்பாக உத்தப்பநாயகனிலிருந்து 58 கால்வாயாக பிரிகின்ற அந்த நல்லச்சான்பட்டியிலிருந்து கம்மாய் பெருகி அதன் வழியாக கல்லூத்து கம்மாய் பெருகி பெருமாள்பட்டி, ஏர்வார்பட்டி, பானாமப்பட்டி, ஐயம்பட்டி, இப்படி இந்த கம்மாய்கள் மறுவாழ் போய் மறுவாழ் போய் தான் அந்த தண்ணீர் கொடுக்கப்பட்டு வருகிறது. ஆனால் ஒரு கம்மாய்க்கு 3 நாள் தான் தண்ணீர் கொடுக்கின்றார்கள். இது முழு கொள்ளளவு பெறுவதற்கு சாத்தியமில்லை. அதனால தான் இந்த 360 கனஅடி 58 கால்வாயில் 360 அடி கனஅடி தண்ணீர் கொள்ளளவை எடுத்தால் தான் இந்த திட்டங்கள்லாம் முழுமை பெறும். எனவே இப்பொழுது 150 கனஅடி தண்ணீர் தான் எடுக்கப்படுகிறது. அந்த 150 கனஅடி தண்ணீர் எடுக்கும் பொழுது கடைமடைக்கு வரும்பொழுது 100 கனஅடி தண்ணீர் தான் வருகிறது. அது கசிவு ஏற்பட்டு தண்ணீர் வெளியேறி வருகிறது. அதனால் மாண்புமிகு பேரவைத் தலைவர் அமைச்சர் அவர்களையும் இந்த அரசையும் கேட்டுக்கொள்வது, முழு கொள்ளளவான 360 கனஅடி தண்ணீர் எடுப்பதற்கு இந்த விவசாயிகளின் கனவை நினைவாக்க மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அதுக்கு திட்டம் வகுத்து சிமெண்ட் கால்வாய் அமைத்து கொடுத்தால் எங்கள் பகுதி விவசாய மக்கள் கனவு நிறைவேறும். இந்த அரசுக்கும் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு பேரவைத் தலைவருக்கும் நன்றி சொல்வார்கள். நானும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
பேரவைத் தலைவர்களே, இது சற்றொப்ப 30 வருடங்களுக்கு முன்னால் தலைவர்களால் துவக்கப்பட்ட ஒரு திட்டம். உசிலம்பட்டி வட்டாரத்தில் சுமார் 58 கண்மாய்கள் வறட்சியால் இருக்கிறது. ஆனால் ஒரு ஊடே வைகை ஓடுகிறது. எனவே 68 அந்த கிராமங்களுக்கு அந்த 68 அடிக்கு தண்ணீர் வருமானால் 72 அடி வச்சிருக்கோம். அதுவரை தண்ணி வருமானால் அதற்கு பிறகுதான் இந்த 58 கால்வாய் திட்டத்தில் தண்ணீர் எடுக்க முடியும். அதை 96 நாங்கள் துவக்கி விட்டு வந்தோம். அதற்கு பிறகு அது அப்படியே போடப்பட்டது. உங்களுக்கு தெரியும், கருமேனியாருக்கு என்ன கதியோ அதே கதிதான் இதுக்கு ஏற்பட்டது. ஆனால் இந்த திட்டத்தை தலைவர் அவர்கள் மிகவும் நேசித்தார்கள். ஏனென்றால் வறட்சியான ஒரு பகுதி கொடுக்கிறது என்று. ஆனால் அப்படியே போய்விட்டது. மறுபடியும் இப்போது நான் வந்த பிறகுதான் 2022 ஒரு 3 கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறோம். இப்போ மறுபடியும் 4 கோடி 5 கோடி ரூபாய்.
அதில் என்னவென்று கேட்டால், ஒரு இடத்தை கால்வாய் வெட்டி கொண்டு வந்தோம். சில இடங்களிலே வெட்ட முடியாமல் இருந்தது. அப்போது உயரமான கால்வாய் ஒரு பாலம் மூலம் தண்ணீரை கொண்டு வருவோம். கன்னியாகுமரியில் விற்குறியில் இருப்பதை போல, வடார்காடு என்று போர்நாடு அணை போவதை போல பாலங்கள் அமைக்கப்பட்டோம். அது ஒரு காட்டு வழி என நன்றாக ஞாபகம் இருக்கிறது. 8 மணி ராத்திரிக்கு போய் அங்கே பார்த்தேன். பாம்புகளாக இருந்த ஒரு ஊர் அது. அந்த பாலங்கள் எல்லாம் இப்போதுதான் கட்டப்பட்டு வந்திருக்கிறது. எனவே மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள், இந்த தண்ணீரை நீங்கள் சொல்ற அளவுக்கு எடுத்தோம்னா பின்னால பல பிரச்சனை வந்துடும். கீழே வந்து உங்களுக்கும் வரணும், அதே நேரம் ராமநாதபுரம் ஏரி நிரம்பணும். அந்த மாதிரி கணக்கிட்டு வச்சிருக்கோம். கீழே இருக்கிற விவசாயிகள் பாதிக்கப்படாமல் தான் தண்ணீர் திறக்க முடியும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.